Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
அவர் வேண்டுமானால் ஆளுநர் பதவியை துறந்துவிட்டு தமிழ்நாட்டிலே அரசியல் இயக்கத்திலே இருந்து கொண்டு அவர் செயலாற்றலாம். நாங்கள் அத்தனையும் பார்த்தவர்கள், ராணுவத்தை பார்த்தவர்கள். நாங்கள் முடிவெடுத்து விட்டோம் என்று சொன்னால் எந்த சக்தியாலும் முடியாது. பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ள உறவை வைத்துக் கொண்டு மணிப்பூரில் நடக்கிற அக்கிரமங்களை கண்டிக்க இவருக்கு யோக்கியதை இல்லை. கில்ஜித் பானு குஜராத்திலே ஐந்து மாத கர்ப்பிணியாக கற்பழிக்கப்பட்டாரே, அதை கண்டிப்பதற்கு யோக்கியதை இல்லை. பொள்ளாச்சியிலே மாணவிகள் குரூரமாக குட்டுயரமாக அண்ணா என்னை விட்டுவிடுங்கள் என்று அவருடைய சகாவுடைய மகனால் கொல்லப்பட்ட அந்த பெண்மணிகள், கொடூரப்படுத்தப்பட்ட பெண்மணிகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த பழனிசாமி வெட்கங்கெட்டு போய் இந்த கையில எடுத்திருக்கிறார். ஆட்டுக்கு தாடி எவ்வளவு முக்கியம் இல்லையோ அதை போல நாட்டுக்கு கவர்னர் முக்கியம் அல்ல என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்ன கூற்று இன்றைக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக தமிழ்நாட்டினுடைய ஆளுநரால் மெய்ப்பிக்கப்பட்டு வருகிறது. அருமை நண்பர்களா, இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படிப்பட்ட அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கிற ஒரு ஆளுநரை, வரம்புகளை மீறுகிற ஆளுநரை, தான் தோண்டித்தனமாக நடந்து கொள்ளுகிற ஆளுநரை இந்திய அரசியல் வரலாறு இதுவரை கண்டதில்லை. அந்த அளவிற்கு ஒரு எதேச்சாதிகாரியாக தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்திலே என்று கொளுத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அல்ல, ஆர் எஸ் எஸ் ரவி. மத்திய அரசுடைய பிரதிநிதியாக இங்கே இருக்கிறவர் ஆளுநராக இல்லை, ஒரு எதிரி கட்சி தலைவரை போல இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு நபர். அவர் வேண்டுமானால் ஆளுநர் பதவியை துறந்துவிட்டு தமிழ்நாட்டிலே அரசியல் இயக்கத்திலே இருந்து கொண்டு அவர் செயலாற்றலாம். ஆனால் அரசமைப்பு சட்டத்தின் மீது பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆளுநர் சட்டப்பேரவையை நான் மதிக்க மாட்டேன், நடைமுறையை நான் மதிக்க மாட்டேன், வரம்புகளை மீறுவேன் என்று ஒரு சிரிப்பு ஆளுநராகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இருந்து வந்து கொண்டிருக்கிற ஆளுநர் இந்த ஆளுநர். அண்ணன் சுபாஷ் அவர்கள் சொன்னது போல தமிழ்தாய் வாழ்த்து என்பது நம்முடைய ஊனோடும் உணர்வோடும் ஒன்றி பின்னி பிணைந்திருக்கிற ஒன்று. காலம் காலமாக நடைமுறை அந்த தாய்க்கு வாழ்த்து சொல்லித்தான் தேசிய கீதம் பாடுவது வழக்கம். இதைத்தான் கடந்த முறையும் சட்டமன்றத்திலே நடந்தது. இந்தியா குடியரசை பெற்றதற்கு பின்னாலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு யாருடைய பிரதிநிதியாக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் மத்திய அரசுடைய பிரதிநிதியாக இல்லை, மாறாக பாசிச பாஜக கட்சியின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஊதுகுழலாக, அவர்களுடைய ஏஜென்டாக அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறவர் இந்த ஆளுநர். தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு இந்த ஆளுநருக்கு வீணடிக்கப்படுகிறது தெரியுமா? அவர் குடிக்கிற தேநீர் கூட இந்த நாட்டு மக்களினுடைய, மாநில மக்களுடைய வரிப்பணம். ஓர் ஆண்டுக்கு எட்டு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ஐம்பத்தாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ரஃப்லி அபவுட் நைன் குரோர் என்று சொல்லுவான். ஒன்பது கோடி ரூபாய் அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை தின்று கொளுத்து விட்டு இன்றைக்கு நம்மை கேள்வி கேட்பதற்கு இந்த ஆளுநர் யார்? ஒரு நாளைக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று ரூபாய் அவருக்கு செலவு தேவையா? எதற்கு? அவர் இங்கே அரசியல் பிழைப்பு நடத்துவதற்கு. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். ஒன்றிய அரசிலே இருந்து அனுப்பப்பட்டிருக்கிற ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜந்தா தமிழ்நாட்டை சீர்குலைக்க வேண்டும் என்று. ஏனென்று சொன்னால் தமிழ் மண் தான், இந்த பெரியாருடைய மண் தான், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய இந்த நாடுதான், தலைவர் கலைஞர் அவர்கள் ஊட்டி வளர்த்த இந்த உணர்வுதான் தமிழ் மக்கள் நெஞ்சத்திலே நீக்கமர நிறைந்திருக்கிற ஒப்பாரும் இக்காரும் இல்லா தமிழினத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பாசிசத்தை எதிர்த்து, மாநிலத்தினுடைய அந்த எதிர்ப்புகளை எதிர்த்து, மத்திய அரசுடைய அடாவடித்தனங்களை எதிர்த்து நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு அவர் கொடுத்திருக்கிற திட்டங்கள் நாடு மட்டுமல்ல உலகம் பேசுகிறது. அனைத்து நாடுகளினுடைய கூட்டமைப்பு, ஐக்கிய நாடுகள் சபைகள் பேசுகின்றன. அவருடைய திட்டங்கள் இன்றைக்கு மாநிலத்தில் பல மாநிலங்களில் எடுத்துக்காட்டாக உதாரணமாக எடுக்கப்பட்டு வருகிறது. ஆகவேதான் பொறுக்காக மைய அரசு இன்றைக்கு எங்கே தனக்கு வாய்ப்பு கிடைக்குமோ அங்கேயெல்லாம் தமிழனையும் தமிழ்நாட்டையும் தமிழக முதல்வரையும் சீர்குலைக்கிற நிலையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்பதை அவர்கள் உணர வேண்டும். தமிழ்நாட்டை ஒதுக்குவது என்பது, தொன்மை வாய்ந்த இந்த மண்ணை ஒதுக்குவது என்பது ஜனநாயகத்துக்கு, இந்திய ஜனநாயகத்திற்கு வைக்கிற வேட்டு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் ஒரு சம்பவம் அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடக்கிறது. காமுகன் ஒருவன் கல்லூரி மாணவியை கெடுக்கிறான். சட்டத்தின் ஆட்சி தமிழகத்தில் இருக்கிற காரணத்தினால் தான், there is a rule of law in Tamil Nadu என்ற நிலையிலே தான் ஆளுகிற முதலமைச்சர் எட்டே மணி நேரத்தில் அந்த காமுகனை கைது செய்து இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கிறார். இங்கே ஊதுகுழலாக இருக்கிற ஒரு மனிதர் எடப்பாடி பழனிசாமி வெட்கக்கேடு. பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ள உறவை வைத்துக் கொண்டு மணிப்பூரில் நடக்கிற அக்கிரமங்களை கண்டிக்க இவருக்கு யோக்கியதை இல்லை. கில்ஜித் பானு குஜராத்திலே ஐந்து மாத கர்ப்பிணியாக கற்பழிக்கப்பட்டாரே, அதை கண்டிப்பதற்கு யோக்கியதை இல்லை. பொள்ளாச்சியிலே மாணவிகள் குரூரமாக குட்டூரமாக அண்ணா என்னை விட்டுவிடுங்கள் என்று அவருடைய சகாவுடைய மகனால் கொல்லப்பட்ட அந்த பெண்மணிகள், கொடூரப்படுத்தப்பட்ட பெண்மணிகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த பழனிசாமி வெட்கங்கெட்டு போய் இந்த கையில எடுத்திருக்கிறார். அதுதான் நேற்று சட்டமன்றத்திலே பிரதிபலித்திருக்கிறது. நான் கூவுவது போல கூவுவேன், நீ நடப்பதை நடத்து என்று ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டுடைய எட்டு கோடி மக்களுடைய உணர்வையும் புறக்கணித்து விட்டு சட்டமன்றத்தை விட்டு வெளியேறுகிறார். வேடிக்கை பார்க்கிறார் இந்த பழனிசாமி. அருமை நண்பர்களே, பழனிசாமி ஒன்றுதான், பாசிச பாஜகவும் ஒன்றுதான். இவர்கள் தமிழனுடைய விதோரிகள், தமிழ்நாட்டுடைய விதோரிகள். ஆகவேதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். உடனடியாக மத்திய அரசு ஆளுநர் ஆர் எஸ் எஸ் ரவியை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு கொந்தளிக்கும் என்பதை நீங்கள் எச்சரிக்கையாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்போடு அடக்கி வைத்திருக்கிறார். நாங்கள் அத்தனையும் பார்த்தவர்கள், ராணுவத்தை பார்த்தவர்கள். நாங்கள் முடிவெடுத்து விட்டோம் என்று சொன்னால் எந்த சக்தியாலும் முடியாது. இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையை தொடர்ந்து மத்திய அரசு, ஒன்றிய அரசு வேடிக்கை பார்க்கும் என்று சொன்னால் ஜனநாயகத்துக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் தலையிலே மண்ணை போட்டுக் கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். மல்லாந்து படுத்துக் கொண்டு எச்சி துப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தமிழன் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டி இருக்கிறான், தொடர்ந்து புகட்டுவான் என்று சொல்லி ஆளுநரை வாபஸ் பெற வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள், சேலம் நாட்டு மக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு பின்னாலே அருமையண்ணன் எஸ் ஆர் எஸ் அவர்கள் கோஷங்களை முழக்கங்களை எடுப்பார். அதை நீங்கள் திருப்பி சொல்லி நீங்கள் எழுப்புகிற அந்த கோஷம் டெல்லிக்கு கேட்க வேண்டும். நீங்கள் முழங்குகிற அந்த முழக்கம் டெல்லியிலே இருக்கிற மத்திய கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி, வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, என் இதய தெய்வம் தளபதி அவர்கள் வாழ்க வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.